வணக்கம் tamil நண்பர்களே, tamil சபாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். சரண்ராஜ் அவர்களுக்கு சூப்பர் சிங்கரில் அவ்வளோ ஃபேன்ஸ், எல்லோருமே மிகப்பெரிய ஃபேனாக சரண்ராஜ் அவர்களுக்கு இருக்கிறாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு தத்ரூபமாக இளையராஜா பாடலாகட்டும், எந்த விதமான பாடல் கொடுத்தாலும் சூப்பராக பாடக்கூடியவர் தான் சரண்ராஜ் அவர்கள். இந்த வாரம் சரண்ராஜ் அவர்களுக்கு ராக் அண்ட் ரோல் சுற்று நடக்குது. சூப்பர் சிங்கரில் இந்த வாரம் ச ராக் அண்ட் ரோல் சுற்ற ரொம்பவும் கலக்கியிருக்காரு சரண்ராஜ் அவர்கள். இந்த வாரத்துக்கான ஸ்பெஷல் கெஸ்ட்டாக டி இமான் அவர்கள் தான் வந்திருக்காரு. டி இமான் அவர்கள் எப்போவுமே புது புது பாடல்களுக்கு வாய்ப்பு கொடுக்குறவர். அதுவும் திறமை எங்கே இருக்கோ அங்கே எல்லா இடங்கள்லையுமே டி இமான் அவர்கள் பாடலுக்கான வாய்ப்பு கொடுப்பாரு. அப்படி சரண்ராஜ் அவர்களுக்குமே கூடிய விரைவில் அவர் அவரோட இசையமைச்ச படத்தில் பாட வாய்ப்பு கொடுக்க போகிறதா தகவல் வெளியாயிருக்கு. இமான் இசையில் சரண்ராஜ் அவர்கள் பாடினா எப்படி இருக்கும் பார்த்துக்கோங்க. ரொம்பவும் சூப்பரான வாய்ப்பு சரண்ராஜ் அவர்களுக்கு கிடைக்க போகுது. உண்மையிலுமே இது மிகப்பெரிய பிளெஸ்ஸிங் தான் சரண்ராஜ் அவர்களுக்கு. அவர் இந்த பின்னணி பாடகராகவும் மாறிட்டு அதே போல் இந்த டைட்டிலுமே வெற்றி பெற்று மிகப்பெரிய அளவில் வளர tamil சார்பாக எங்களோட மனப்பூர்வமான வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். நீங்கள் யாரெல்லாம் சரண்ராஜ் அவர்களோட மிகப்பெரிய ஃபேன்னு மறக்காம கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.